நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்தியாவிலேயே முன்னோடியாக தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு உணவு கொண்டு செல்லும் வாகனங்களை கொடியசைத்து துவங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தூய்மை பணியாளர்களுக்கு 6 சிறப்பு திட்டங்கள். சுயதொழில் தொடங்க ரூபாய் 3.5 லட்சம் வரை மானியம், ஆண்டுக்கு ரூபாய் 10 கோடி நிதி ஒதுக்கீடு, பணியின் போது உயிரிழக்கும் பணியாளர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் 10 லட்சம் நிவாரண உதவி, தூய்மை பணியாளர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்கான திட்டம், தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் உன்னத திட்டத்தோடு கலந்துரையாடி வருகிறார்கள். தூய்மை பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடங்களிலேயே தரமான ஆரோக்கியமான உணவு பெருநகர சென்னை மாநகராட்சியின் மூலம் வழங்கப்படுகிறது. மொத்தம் 31,373 பயனாளிகள் இதன் மூலம் பயன்பெறுகிறார்கள். இந்த உன்னத திட்டத்தை தொடங்கி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு தனது அக்கறையான கரங்களால் உணவு வழங்கிய தாயுமானவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பல நலத்திட்டங்களை அறிவித்து தூய்மை பணியாளர்களின் நலனில் அக்கறை கொண்டு செயல்படுகிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற சமூக நீதியின் அடிப்படையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டையில் தீட்டப்படக்கூடிய திட்டங்கள் தமிழ்நாட்டின் கடைக்கோடி பகுதி வரை அனைவருக்கும் சென்று சேர்வதை உறுதி செய்து நாடு போற்றும் 4.5 ஆண்டு நல்லாட்சியில் பல்வேறு தொலைநோக்கு திட்டங்களை மிக சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்
மக்களையும் விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். விழா தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து பாட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சீராரும் கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிது. தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
தாய்மைக்கு நிகரானது தூய்மை பணி. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் பெரிதும் நேசிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு பாரம்பரியம் தொட்டு அவர் வழியில் இன்று 6 முத்தான திட்டங்களை தூய்மை பணியாளர்களுக்காக தொடங்கி வைக்க வருகை புரிந்துள்ள தூய்மை பணியாளர்களின் காவலர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களையும், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் PK. Sekarbabu அவர்களையும், மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களையும், தலைமை செயலாளர் மதிப்புக்குரிய திரு முருகானந்தம் IAS அவர்களையும், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கூடுதல் தலைமை செயலாளர் திருமதி காக்கர்லா உஷா IAS அவர்களையும், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை செயலாளர் திரு கார்த்திகேயன் IAS அவர்களையும், மரியாதைக்குரிய துணை மேயர் அவர்களையும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் மதிப்புக்குரிய குமரகுருபரன் IAS அவர்களையும், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலவாரிய செயலாளர் அவர்களையும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் இணை ஆணையர் சுகாதாரம் அவர்களையும், துணை ஆணையர்களும், வட்டார துணை ஆணையர்களும், வடசென்னையின் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களையும், நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரி கனிமொழி சோமு அவர்களையும், சட்டமன்ற உறுப்பினர்களும், மாமன்ற உறுப்பினர்களும், நிலைக்குழு தலைவர்களும், மண்டல குழு தலைவர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 2 மாதத்திற்கு முன்பதாக தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்துள்ளார்கள். அதன்படி அவர் அறிவித்த தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளை சுகாதாரமான தரமான உணவினை வழங்கும் உணவு திட்டம், தூய்மை பணியாளர்களுக்கு குடியிருப்பு ஒதுக்கீடு செய்யும் திட்டம், பணியின் பொழுது இறக்க நேரிடும் தூய்மை பணியாளர்கள் குடும்பத்திற்கு எதிர்கால வாழ்வாதாரத்தினை உறுதி செய்ய ரூபாய் 10 லட்சம் வழங்கும் திட்டம், 35% மானியத்துடன் தொழில் முனைவோர் திட்டம், தூய்மை பணியாளரின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை திட்டம், தாட்கோ நிறுவனம் மூலம் திருமண உதவித்தொகை மற்றும் மகப்பேறு உதவித்தொகை உள்ளிட்ட உதவித்தொகைகள் வழங்கும் திட்டம் என 6 முத்தான திட்டங்களை இன்று துவங்கி வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன்.
நன்றி அம்மா. விருந்தினர்களுக்கு மரியாதை செய்தல். நலத்திட்டங்கள் நிறைந்த நாடு போற்றும் நல்ல ஆட்சியை நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். மாண்புமிகு மேயர் அவர்கள் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள்.
மனிதர்களின் பசியை போக்குவது அடிப்படை அறமாக பேசுகிறது. இந்த நீண்ட நெடிய பண்பாடு மரபின் தொடர்ச்சியாக பசியால் யாரும் அறிவுச் செல்வத்தை அடைவதில் தடை இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளிகளில் மதிய உணவு திட்டம், சத்துணவு திட்டம் என்ற வரிசையில் மிக முக்கியமான காலை உணவு திட்டத்தை குழந்தை செல்வங்கள் யாரும் பசித்து இருந்திடக் கூடாது என்பதில் கவனத்தோடு தாய் மாணவராக திகழும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்தது உலகெங்கும் பல்வேறு அரசுகளால் முன்னெடுக்கப்படும் திட்டமாக மாறியுள்ளது.
காலையில் எழுந்து 5:30 மணிக்கு நம்ம வீட்டை விட்டு வேலைக்கு வருவோம்.
காலையில் சாப்பிடாத கொள்ளாத கூட நாங்கள் வருவோம்.
6 மணிக்குள்ளே மார்ச் பண்ணி ஆகணும். மார்ச் பண்ணி 8:30 மணிக்குள்ளே பாதி தெருவை முடிச்சு பாதி இடத்த முடிச்சு ஆகணும்.
நாங்கள் வீடு வந்து முடிஞ்சுக்கிட்டே வேஸ்டேஜை கலெக்ட் பண்ணுவோம். கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சால் தான் சாப்பிடுவோம்.
அதனால் வந்து எங்களுக்கு பசி அதிகமாக ஆயிடுது.
எங்களுக்கு டீ பன்னு தான் எங்களுக்கு அந்த நேரத்தில் எங்களுக்கு சாப்பாடு அதுதான்.
இதன் தொடர்ச்சியாக உழைக்கும் மக்களான தூய்மை பணியாளர்களுக்கு ஊட்டச்சத்து மிக்க மற்றும் சுவையான உணவை உறுதி செய்யும் நோக்கத்தில் கவனமும் கனிவும் கொண்ட நம் செயல் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பெருநகர சென்னை மாநகராட்சியின் 30,000 தூய்மை பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் ஆண்டிற்கு சுமார் ரூபாய் 60 கோடி மதிப்பீட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது.
தூய்மை பணியாளர்களோட பணி நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலையில இருக்கும், இல்லைன்னா ராத்திரி இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பிரெட், ஜாம், பன், டீ இதெல்லாம் வந்து ஜங்க் ஃபுட். ஸோ இது சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா,
ஒன்று வந்து அவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுது.
அப்போ இது வராம இருக்கணும்னா அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கணும்.
அதற்காக தமிழ்நாடு அரசு தூய்மை பணியாளர்களுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மெனு கொடுத்து இந்த மெனு வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள், புரதம், கலோரி, ஃபேட்டு எல்லாமே வந்து ஒரு சதவீதமான அளவுலையும் நுண்ணூட்டச்சத்து மிக்கதாகவும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம்.
இந்த திட்டம் உழைக்கும் தொழிலாளர்கள் ஆரோக்கியமற்ற உணவை தொடர்ச்சியாக உட்கொள்வதை போக்கி புதிய விடியலாக வேலை முடிந்து பணியாளர்கள் செல்லும் நேரத்தில் ஊட்டச்சத்துமிக்க உணவு சூடாகவும் சுவையாகவும் வழங்கி அவர்களின் உடல் நலன் மேம்படவும் மிகுந்த ஆற்றலுடன் தங்கள் பணியை தொடரவும் வழிவகை செய்வதுடன் தூய்மை பணியாளர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையும் ஊக்கத்தையும் அளித்து அவர்களின் கடின உழைப்பை அங்கீகரிக்கும் ஒரு தாயுமானவரின் சிந்தனைமிக்க செயலாக அமைந்துள்ளது.
எவ்வளோ பேர் இருக்காங்க தூய்மை பணியாளர்களுக்கு, அத்தனை பேருக்கும் உணவு கொடுக்குறாருன்னா அது அவ்வளோ பெரிய விஷயம் தானே.
எங்களை மாதிரி தொழிலாளர்கள் எல்லாரும் சேர்த்து உங்களை வாழ்த்துறோம் ஐயா.
பெருநகர சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கும் உணவில் பயன்படுத்தப்படும் நுகர்பொருட்கள், மூலப்பொருட்கள், உணவின் தரம் மற்றும் பரிமாறப்படும் உணவின் அளவு ஆகியவற்றை தணிக்கை செய்வதுடன் உணவுகள் தயாரிக்கப்படும் சமையல் அறைகள் FSSAI சான்றளிக்கப்பட்ட சட்டப்பூர்வ உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதார தேவைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்கிறது. இந்த மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்த திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தூய்மை பணியாளர்களின் சார்பாகவும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பாகவும் மற்றும் நகராட்சி நிர்வாக மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி எங்கள் தாயுமானவரே.
இந்தியாவில் முதன் முறையாக நம் தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு, குடியிருப்பு மற்றும் நலத்திட்டங்களை வழங்கி ஒரு தாயின் கரம் போல பாதுகாப்பை அளித்து தூய்மை பணியாளர்களின் குடும்பங்களுக்கு சுயமரியாதையையும் வாழ்வாதாரத்தையும் உறுதி செய்துள்ள நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
தூய்மை பணியாளர்களுக்கு உணவு, குடியிருப்புகளுக்கான வீடுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் கே. நேரு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலாநிதி வீராசாமி அவர்களே, கனிமொழி சோமு அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் Thayagam Kavi, R V. Sekar, Paranthaman, Vetriyazhagan, Joseph Samuel, Sudarsanam, Prabhakar Raja உள்ளிட்ட அன்புக்குரிய சகோதரர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி காகர்லா உஷா IAS அவர்களே, முதன்மை செயலாளர் திரு கார்த்திகேயன் IAS அவர்களே, செயலாளர் திருமதி லட்சுமி பிரியா IAS அவர்களே, ஆணையர் திரு குமரகுருபரன் IAS அவர்களே, தூய்மை பணியாளர் நலவாரியத்தினுடைய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களே, துணைத் தலைவர் சகோதரி கனிமொழி அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்குரிய தூய்மை பணியாளர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தினமும் காலையில விடுகிறப்போ நம்ம சென்னை முந்தைய நாள் குப்பைகள் இல்லாம தூய்மையா இருக்கிறது தான். அதுக்கு காரணம் இரவு முழுக்க கடுமையாக உழைக்கிற தூய்மை பணியாளர்கள் இருக்கக்கூடிய நீங்க தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு உணவு வழங்கும் இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை தொடங்கி வைப்பதில் நான் உள்ளபடியே பெருமை அடைகிறேன். என்னதான் சத்துணவு, டயட், எக்ஸசைஸ் இருந்தாலும் நாம ஆரோக்கியமா வாழணும்னா அதுக்கு அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா தூய்மை தான். வெயில், மழை, வெள்ளம், புயல்னு இந்த மாநகரம் எந்த பேரிடரை எதிர்கொண்டாலும் அதிலிருந்து மீண்டு வர்றதுல உங்களுடைய பணிதான் மிக முக்கியமாக இருக்கு.
உங்களுடைய ஒப்பற்ற உழைப்பால தான் நம்முடைய சுற்றுப்புறம் சுத்தமா இருக்கு. உங்களால தான் நீர்நிலைகள் தூய்மையா இருக்கு. உங்களால தான் குழந்தைகள் நலமா பள்ளிக்கெல்லாம் போயிட்டு வராங்க. நான் இந்த சென்னை மாநகருக்கு மேயராக பொறுப்பேற்ற போது தலைவர் கலைஞர் எனக்கு என்ன அறிவுரை சொன்னார்னா, இது பதவி அல்ல பொறுப்புன்னு சொன்னார். அதே போல நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க செய்யறதும் வேலை இல்லை, அது சேவை. சென்னையில நைட் டிராவல் பண்றவங்களுக்கு தான் தெரியும், பகலெல்லாம் பிஸியா இருக்கிற இந்த சிட்டியில ஊரே அடங்கின பிறகு ஓய்வில்லாம உழைக்கிறவங்க நீங்க தான். உங்களோட அர்ப்பணிப்பு மிக்க சேவை உணர்வை பார்த்து நான் மட்டுமில்ல, இந்த மாநகரமே நன்றி உணர்ச்சியோடு உங்களை வணங்குது. ஒட்டுமொத்த சென்னை சார்பா உங்களுக்கெல்லாம் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இந்த சென்னைக்கு மேயரா பொறுப்பேற்றப்போ தூய்மையான நகரா இந்த நகரை உயர்த்தணும்னு நினைச்சேன். அதுக்காக தூய்மை பணிகள்ல இயந்திரங்களை பயன்படுத்த நாங்கள் தொடங்கினோம். குப்பைகளை மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு போட்டு அதை மேலாண்மை செய்யணும்னு பல்வேறு முன்னெடுப்புகள் எல்லாம் கொண்டு வந்தேன். அதெல்லாம் தான் இன்னைக்கு நாம் அடைஞ்சிருக்கக்கூடிய மாற்றத்திற்கு முதல் படி.
பார்த்து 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 கீழே விழுந்துடாதீங்க, கீழே விழுந்துடாதீங்க. மெம்பர் எல்லாரையும்
அந்த பக்கத்துல போன நிக்கலாம், தூரமா அந்த வரவங்க நிக்கட்டும்.
சார்.
ஏதாவது நாளைக்கு எடுத்துக்கலாம்.
என்னன்னு கேளுங்க.
அப்படி வாங்க, வாங்கிட்டு இப்படி ஹலோ வாங்கினவங்க அப்படி வந்துருங்க. ஹலோ பிரதர், குறுக்கால போகுது.
ரெடி பண்ணி ஒரு கம்முனு மொத்தமா சிஎம் கூட வந்துருவோம். அது ஆர்ப்பாட்டம் ஒன்று இப்போ
நான் மியூட் பண்ணி.
உட்காருங்க, வாங்க, உட்காருங்க, உட்காருங்க. அம்மா, அங்க என்னப்பா நிக்கிற? உடுப்பா, நில்லு. என்ன இது பாத்துக்க. யார் கொடுத்தான்னு இது யார் வேணா கொடுங்க. ஆ உட்காருங்க, உட்காருங்க.
நல்லா எடுங்க. ஏய்
ஓ, அங்க இடம் எனக்கு கம்முன்னு தான். நீங்க வேற நான் நிக்கிறேன்.
வாங்க, நீ மண்ணெழுப்பா, போக முடியாது. என்னை புறக்கணிக்கிற சென்னை வாங்க. ராஜன் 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 வா.
பாஸ்கர் இங்க பாருங்க, பாஸ்கர் இங்க பாருங்க. பாத்துங்களா? கீழே தாங்க நிக்கிறாங்க. கார்பரேஷன் பிஆர் தெரியுங்களா? அங்கதாங்க இருந்தாரு வெளியில. இங்கே தான் நிப்பாரு. என்ன போயிட்டு பாஸ்கர் வந்திருக்கா கரெக்டா?
நீ எடு. சரி கண்ணன் வா.
லைவ் கரெக்டாக தானே போகுது? அதான் லைவ் கரெக்டாக தான் போகும். ஏன்னா லைவ் 1 2 3 போதா?
டேய் டேய் பேசி எட்ரா போட்டான்
அன்றைக்கி சொன்னீங்களே கரெக்டாக வருதுன்னு. அது இவன் தான் கற்றுக் கொடுத்தான். அந்த யூடியூப்ல வரான்ல ஒரு பையன்.
மேடம் யாரு? சரி அம்மா,
அம்மா டிஎம் போயிடலாம். இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளருடைய வாழ்க்கையை முன்னேறுவதற்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை தீட்டி அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து எங்களை எல்லாம் மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்தியுள்ளார்கள். அந்த வகையிலே 3 வேளை உணவு கொடுத்து நீங்கள் பசியோடு இருக்கக்கூடாது, நல்ல முறையிலே உணவருந்திவிட்டு உங்கள் தூய்மை பணியை செய்ய வேண்டும், அதோடு நீங்கள் பாதுகாப்போடு இருக்க வேண்டும், அது மட்டுமல்லாது உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்ற வரலாற்று செய்தியை கூறி சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்கள் தூய்மை பணியாளர்களுக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் கொடுத்திருக்கிற எங்கள் தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தூய்மை பணியாளர் நலவாரியத்தின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மைனாங்க நீங்க கொடுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. நான் பேசுறேன். போன் நம்பர் கொடுத்துருங்க. பிசி எங்க கண்ணன்? எங்க வாங்க கண்ணன், வாங்க வாங்க. இந்தாங்க. எங்க அந்த பையன் இருக்கிறே? உங்க டேய், விழுப்புரம். நீ என்ன மாமா என்ன பண்ணிட்டு இருக்கிற? வா, ஒண்ணு மறைக்க வா, நம்ம கடைக்கு வாங்க. தகவல்
பேக்ரவுண்ட் தளபதி ஸ்டில்லோட வருதுடா.
சரி, போன்.